Welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஷர்ட்டை, இது வந்து ஒரு எல் சைஸ் ஷர்ட்டு. இதை வந்து நான் ஒரு கேர்ள் பேபிக்கு அழகான மாடர்ன் ட்ரெஸ்ஸாக மாற்றி காட்ட போகிறேன். பாருங்க, இப்போ வந்து இது வந்து இப்போ நம்ம ரெண்டு பீஸாக கட் பண்ணிட்டோம். இதை நான் எப்படி தைக்கிறேன் அப்படின்றத தைச்சு காட்டுறேன். பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து நம்ம இதை வந்து அப்படியே க்ளோஸ் பண்ணிடணும். இப்போ நம்ம இதை க்ளோஸ் பண்ணிட்டோம். இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த பாருங்கள், இங்கேருந்து அழகாக ஒரு ஃப்ளீட்ஸ் எடுத்து இப்படி வைங்க, இப்படி வைங்க. அதே மாதிரி சைடு எடுத்து இப்படி வச்சு இதை தைச்சிக்கணும். இப்போ இது எப்படி பண்ணமோ அதே மாதிரி நம்ம இந்த சைடும் பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள், இந்த ரெண்டு பீஸையும் ஒன்றா வச்சு இந்த ஓரமும் இந்த ஓரமும் தைச்சிடணும். இப்போ நம்ம இந்த ரெண்டு ஓரமும் இந்த ரெண்டு ஓரமும் நம்ம தைக்க போகிறோம். இந்த ரெண்டு ஓரமும் நம்ம தைச்சிட்டோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஷர்ட்டோட பாதி பார்ட்டை நான் கட் பண்ணி இந்த மாதிரி ஸ்கர்ட் மாதிரி ரெடி பண்ணிட்டேன். இது நம்மளுக்கு பட்டன் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக நான் ஃப்ளீட்ஸை இப்படி வச்சுருக்கேன். பின்பக்கம் நான் ஃப்ளீட்ஸை இப்படி வச்சுருக்கேன், பாக்ஸ் ஃப்ளீட் மாதிரி வச்சுருக்கேன். இப்போது ஷர்ட்டோட அந்த பேலன்ஸ் மேல் பார்ட் இருக்கு இல்லைங்களா, அதை நான் இப்படி கட் பண்ணிவிட்டு இப்போ கைக்கெல்லாம் நான் லேஸ் வச்சுருக்கேன். இப்போ இது ரெண்டையும் நம்ம ஜாயின் பண்ண போகிறோம்.
இப்போ நம்ம ஒரு ஷர்ட்டை கட் பண்ணி எவ்வளோ அழகாக ஒரு குழந்தைங்க போடுற மாடர்ன் ட்ரெஸ் மாதிரி ஆக்கி வச்சு பாருங்கள். இப்போ ஷர்ட்டோட ஒரு நடு பார்ட்டை கட் பண்ணி ஸ்கர்ட் மாதிரி கொண்டு வந்துட்டேன். அதனுடைய பேலன்ஸ் மேலே உள்ள துணியை கட் பண்ணி இந்த மாதிரி ஒரு டாப் மாதிரி கொண்டு வந்து ரெண்டையும் சேர்த்துட்டேங்க. இந்த காலரை தனியாக கட் பண்ணி எடுத்துகிட்டு அந்த அந்த நெக் பேண்டை மட்டும் நான் தனியாக வந்து இதுக்கு ஒரு கழுத்து மாதிரி கொடுத்துட்டேன். பாருங்கள், எவ்வளோ நீட்டாக அழகாக ஒரு three years four years baby போடுற அளவுக்கு நல்லா ஒரு ட்ரெஸ் வந்துருச்சு, மாடர்ன் ட்ரெஸ் மாதிரி வந்துருச்சு பாருங்கள். பாருங்கள், பேக் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து பாருங்கள், இந்த காலரை கூட நம்ம வேஸ்ட் பண்ணலை, அழகாக ஒரு ஸ்டாப் வச்சுட்டோம். இங்கே ஒரு ப்ரெஸ் பட்டன் வச்சுட்டேன். இங்கே அழகாக இதில் திங்ஸ் எல்லாம் போட்டுட்டு இது போட்டுக்கலாம். ஷர்ட் கை கூட நம்ம வேஸ்ட் பண்ணலை பாருங்கள். அந்த ரெண்டு ஸ்லீவ்ஸையும் அப்படியே எடுத்து இந்த கப்பில் இருந்து வரக்கூடிய பேலன்ஸ் துணியை கட் பண்ணி இது வந்து ஒரு வாட்டர் can வைக்கிற கவர் ஆக்கிட்டேன்.
ஒரு ஸ்லீவில் பேக் ரெடி பண்ணிட்டோம். பாருங்கள், அருமையாக ஒரு பேக் ரெடி பண்ணிட்டோம். ஒரு ஸ்லீவில் அழகாக ஒரு வாட்டர் பாட்டில் கவர் ரெடி பண்ணிட்டோம். பாருங்கள், ஒரு ஷர்ட்டில் எவ்வளோ அழகாக உபயோகமாக ஒரு மூணு இது நம்ம வடிவமைச்சிட்டோம். பாருங்கள், ஒரு ஃப்ராக் ஒன்று, ஒரு வாட்டர் can bottle cover ஒன்று, ஒரு ஹேண்ட் பேக் ஒன்று. பாருங்கள், இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுடைய ஃபீட்பேக்கை வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் நிறைய உங்களுக்கு நான் டிப்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.